ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட அநேக காரியங்களை நாம் ஒடுக்கப்படுகிறவர்களாய் காணப்படுகிறோம். மனிதனினால் ஒடுக்கப்படுகிறோம், பிசாசின் போராட்டங்களினால் ஒடுக்கப்படுகிறோம், வியாதியினால் ஒடுக்கப்படுகிறோம், இந்த நாட்கள் கடன் பிரச்சனையினால் ஒடுக்கப்படுகிறோம். ஏதோ ஒரு விஷயத்துல நாம் ஒடுக்கப்படுகிறவர்களாக இந்த நாளிலே காணப்படுகிறோம். ஆண்டவர் இந்த நாளில் நம்மளை பார்த்து சொல்றாரு, இனி ஒடுக்கிறவன் அருகில கடந்து வருவதே இல்லை, உன் பக்கத்துல கடந்து வருவதே இல்லை அப்படின்னு சொல்றாரு. வாசிக்கிறேன் கேளுங்க. சகரியா 9ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். சேனையானது புறப்படும் போதும் திரும்பி வரும்போதும் என் ஆலயம் காக்கப்படும்படி அதை சுற்றிலும் பாளையம் போடுவேன். இனி ஒடுக்குகிறவன் அவர்களிடத்தில் கடந்து வருவதில்லை, அதை என் கண்களினாலே பார்த்து கொண்டிருக்கிறேன். இனி ஒடுக்குகிறவன் இந்த நாட்களை அவர்களிடத்தில் கடந்து வருவதில்லை. ஆம் பிரியமானவர்களே, எதிலெல்லாம் நீங்கள் ஒடுக்கப்பட்டு இருக்கிறீர்களோ, எதிலெல்லாம் பின்தங்கி போயிருக்கிறீர்களோ, அந்த காரியத்திலே தேவன் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, நான் என் கண்களினால் உங்களை காண்கின்றவராய் இருக்கிறேன். நான் உங்களை சுற்றிலும் நான் வேலி அடைக்கிறவராய் இருக்கிறேன், உன்னை பாதுகாக்கிறவராய் இருக்கிறேன். இவ்வளோ நாள் நீ ஒடுக்கப்பட்டிருக்கலாம், ஏதோ ஒரு பிரச்சனையில் நீ ஒடுக்கப்பட்டிருக்கலாம், வியாதியினால் ஒடுக்கப்பட்டவளாய் காணப்படலாம், கடன் பிரச்சனையினால் ஒடுக்கப்பட்டிருக்கலாம், அல்லது தீமையான காரியங்களை சொல்லி உன்னை ஒடுக்கி உன்னை குற்றப்படுத்தி கொண்டிருக்கலாம். இதனால ஏதோ ஒரு காரியத்தில நீ ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறாய். இந்த நாளிலே ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்றாரு, ஒடுக்கப்படுகிறவன் இனி உன்னிடத்தில் கடந்து வருவதில்லை, உன் பக்கத்தில் கடந்து வருவதில்லை. ஏன்னா அவர் உன்னை காக்கிறவராய் உன்னோடு கூட இருக்கிறார். அவர் சுற்றிலும் உனக்கு வேலி அடைத்து உன்னை பாதுகாக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். யோபு அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றிலும் வேலி அடைத்தது போல இந்த நாளிலிருந்து உனக்கு உண்டான எல்லா காரியத்தை சுற்றிலும் தேவன் வேலி அடைத்து அவர் பாதுகாக்கிறவராக இன்றைக்கு உன் அருகிலே கடந்து வருகிறார். ஏன் கவலைப்பட்டு கலங்குறீங்க? ஆண்டவரே, எந்த காரியத்துக்கு போனாலும் ஒரு ஒடுக்கம், ஒரு இடுக்கமான வாசல் வழியா நடக்கிற ஆண்டவரேன்னு சொல்றீங்களா? இந்த இடுக்கமான காரியங்கள், ஒடுக்குகிற காரியங்கள், மற்றவர்களால் நிந்திக்கப்படுகிற காரியங்கள் எல்லாவற்றிலிருந்து தேவன் இந்த நாளில் உங்களுக்கு விடுதலையை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக கடந்து வந்திருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, சோர்ந்து போயிட்டீங்களா? பலனற்று போயிட்டீங்களா? என்கிட்ட ஒண்ணுமே இல்லை ஆண்டவரேன்னு சொல்றீங்களா? அவரை மட்டும் பிடிச்சுக்கோங்க. அவரை மட்டும் இறுக்கி பிடிச்சுக்கிட்டீங்கன்னா, அவருடைய பாதுகாப்புக்குள்ள நீங்க இருப்பீங்கன்னா, அவர் இந்த நாள்ல உங்க கூட இருந்து உங்களை ஆளுகை செய்கிறவராய் இருப்பார். உங்களோடு கூட இருந்து இந்த நாட்கள பெரிய பெரிய அதிசயங்களை அவர் செய்வார். ஏன்னா அவர் உங்க பக்கத்துல இருக்கும்போது இந்த நாட்கள்ல உங்களுக்கு விரோதமாய் நிற்பவன் யார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாள்ல அப்படிப்பட்ட காரியத்தை தேவன் உங்களுடைய வாழ்க்கையில செய்து இனி நீங்க ஒடுக்கப்படாதபடிக்கு, வியாதியிலே ஒடுக்கப்படாதபடிக்கு, பிரச்சனையிலே ஒடுக்கப்படாதபடிக்கு இந்த நாளிலே தேவன் உங்களை வேலியடைக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாள் ஆண்டவரே, உங்களுடைய பிள்ளைகள் ஏதோ ஒரு காரியத்துல ஒடுக்கப்பட்டு கொண்டு இருக்கிறாங்கப்பா. கடனால ஒடுக்கப்படுறாங்க, வியாதினால ஒடுக்கப்படுறாங்க ஆண்டவரே, நிந்தனையினால ஒடுக்கப்படுறாங்க ஆண்டவரே, அநேக காரியங்கள்ல சோர்ந்து போயிட்டாங்கப்பா. இன்றைக்கு உங்களை பிள்ளைகளை பார்த்து தான் நீங்க சொல்றீங்க, ஒடுக்குகிறவன் பக்கத்துல இனி வருவதில்லை என்று சொல்லி. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துறேன் ஐயா. எல்லா காரியத்துல ஒரு மேன்மை நீர் கொடுக்கப்படுற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துறேன் தகப்பனே. இந்த நாள்ல பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் கூட கன்மலையின் வெடிப்புகளில் இருந்து அவர்களை நீர் பாதுகாத்து வழிநடத்தப்படுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.